J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல, கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கடிதோச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். இதனுடைய விளக்கம் என்னவெனில், குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும்போது கடுமை காட்டி தண்டிக்கும்போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வாக்குதான் தொய்வின்றி நெடுநாள் நீடிக்கும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். சிந்தனைக்கு: இதோ, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் பாவங்களுக்கு தக்கதாக எங்களுக்கு செய்யாமல் இமைப்பொழுது எங்களை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களால் எங்களை மறுபடியும் சேர்த்து கொள்ளுகிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நீர் எங்களை கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாமல் நலமான வழியில் நடக்க எங்களை அர்ப்பணித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.